மகாபெரியவாச்சரணம். மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பருவங்கள் நம்ம சொல்லுவோம். குழந்தை பருவம், வாலிப பருவம், அடுத்ததாக முதுமை பருவம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு சந்தோஷமோ அவ்வளவு சந்தோஷம். அப்படியே அதற்கு எதிர்மாறாக இருக்கக்கூடிய அந்த முதுமை பருவம். இந்த இரண்டுக்கும் நடுவில் தான் எவ்வளவு வித்தியாசங்கள், எவ்வளவு இடைவெளிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய முதுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரே ஒரு கஷ்டம், ஒரு துன்பம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர்களுடைய உறவினர்கள், உறவுகள், முக்கியமாக மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய, முக்கியமாக அவர் நம்பி இருக்கக்கூடியவர்கள், அவர்களை ஒதுக்கி வைக்கும் பொழுது அவர்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய அந்த ஏமாற்றங்கள், வலிகள், அதுதான் வந்து மிகவும் கடுமையாக இருக்கிறது. அதுதான் அவர்களுக்கு ஒரு பெரிய நோயாக மாறி அந்த முதுமையை இன்னும் கொடியதாக மாற்றி விடுகிறது. அப்ப இந்த மாதிரி வரும் பொழுது, அப்ப முதுமை பருவம் அப்படின்னா இந்த விஷயங்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய மனதை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா எல்லோருமே ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது ஏற்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முதியோர் இல்லம் மட்டும்தான் கிடையாது, தனியாக பெற்றோர்கள் வசிக்கக்கூடிய எத்தனையோ பேர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? அப்ப அவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு மனநிலை இருக்கும் அப்படின்னா, எல்லோரும் நம்மை வந்து ஒதுக்கி வைக்கிறார்கள், நமக்கென்று யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தோணுமா? அப்ப அந்த நிமிஷத்துல நமக்கு வந்து மனசுல ஒரே ஒரு எண்ணம் தான் வரணும், யார் நம்மை ஒதுக்கி வைத்தால் என்ன, அதுக்கே இவ்வளவு கவலைப்படணும், யார் நம்மளை எந்த தூரத்துல வச்சிருக்காங்களோ அந்த தூரத்துல வாழ கத்துக்குவோமே, இதனால ஒரு நஷ்டமும் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு மனசுல அந்த ஒரு எண்ணம் வரணும். அதுவே வைராக்கியமாக மாறணும். அப்படி மாறும் பொழுது நம்முடைய மனதில் நமக்கென்று யாரும் இல்லை என்ற எண்ணம் தோன்றாது. இப்ப நம்ம என்ன பண்ணலாம், மகன் அப்படின்னு ஒரு விஷயம், மகள் அப்படிங்கிற இருவரை மட்டுமே நம்பிக்கொண்டு இருந்த நாம் அடுத்ததாக என்ன பண்ணலாம், நமக்கென்று ஒரு புதிதாக ஒரு உலகத்தை உருவாக்கலாம். அதாவது அன்பு காமிக்கிறதுக்கு வந்து இவங்க கிட்ட தான் காமிக்கணும்னு கிடையாது இல்லையா? எத்தனையோ பேர் அன்பிற்காக ஏங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் நாம் அன்பை பொழியலாம், நம்முடைய அறிவுரையை கொடுக்கலாம். நம்மிடம் பண வசதி இல்லை என்றாலும் அவர்களுக்கு தைரியத்தை ஊட்டலாம், நம்பிக்கை தரும் வார்த்தைகளை கொடுக்கலாம். இத்தனையும் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு நாம் மிகவும் நெருங்கியவர்களாகிவிடுவோம். இப்ப பாத்தீங்களா, நமக்கு எத்தனை சொந்தங்கள் புதிதாக கிடைத்திருக்கின்றன அப்படின்னு.
அப்ப நாம சொந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க நம்மை உதறி தள்ளும் பொழுது நாம் புதிதாக சொந்தங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியும். எப்படி இது எல்லாம் சாத்தியம் என்றால், நம்முடைய மனது எப்படி இருக்கு அப்படின்னா தூய்மை நிறைந்ததாக இருக்கு. அங்க எந்த ஒரு வெறுப்பும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இடத்தில் இறைவன் குடிகொண்டு இருப்பான் தானே. அப்ப அந்த இறைவன் நமக்கு என்று அழகாக ஒரு சொந்தங்களையும் உருவாக்குவான் தானே. அப்படி இருக்கும் பொழுது இனி வரும் காலகட்டத்தில் முதுமை என்ற விஷயத்தையும் நாம் சந்தோஷமாக எதிர்கொள்வோம். நமக்கென்று புதிதாக சொந்தங்களை உருவாக்கி கொள்வோம். அனைவருக்கும் நம்பிக்கை தரும் வார்த்தைகளை கொடுத்து அவர்களுக்கு அழகிய ஒரு உலகத்தை காண்பிப்போம். ஏன் அப்படின்னா நமக்கு தான் நிறைய அனுபவம் இருக்கே. அந்த அனுபவங்களை அவர்களுக்கு பாடமாக சொல்லிக் கொடுத்து அந்த பாடங்கள் எளிதாக அவர்களுக்கு புரிந்துவிடும். ஏன் அப்படின்னா இந்த பாடத்துக்கெல்லாம் எதுவும் சிலபஸ்லாம் கிடையாதே. அப்போ இது நாம் வந்து கஷ்டப்பட்டு நாமளே அதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டு வந்த பாடங்கள் இல்லையா? அப்போ இந்த பாடங்களை அனைவருக்கும் அழகாக கற்றுக் கொடுக்கலாம். அது எத்தனையோ பேருக்கு உபயோகமாகவும் இருக்கும். அதனால் முதுமை என்பது இனி நாம் கவலைப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. என்ன ஒரு விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், முதுமை என்பது அடுத்தவர்களை நாம் நல்ல வழியில் நடத்துவதற்கு இறைவன் தந்த ஒரு பருவம், ஒரு வயது அப்படின்னு நம்ம நினைக்க போறோம். மகாபெரியவாச்சரணம்.